மதியமாக தலைவலிக்குதுன்ட்டு டீ சாப்பிட்லான்ட்டு டீ கடைக்கு போகும்போது இந்த ரோட்டு ஓரத்தில் அழகாக பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கைவினை பொருட்கள். ஒரு தாத்தா ஒருத்தர் விற்றுனுந்தார். இதை எவ்வளோ தாத்தான்னு ரேட்டு கேட்கும் போது, இது ரெண்டே ரெண்டு தான்ப்பா இருக்குது, இதை வாங்கின்னு போய்டு, வெயில் முடியல தாத்தாவால் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ தாத்தா சொல்லுங்கன்னு தாத்தா கேட்டப்போ இரநூத்தி ஐம்பது ரூபான்னாரு. ரெண்டு இரநூத்தி ஐம்பது ரூபா, ஒன்று நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. பரவாயில்ல. இந்த மாதிரியான ஒரு கைவினை பொருட்கள் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பாங்க. பிளாஸ்டிக்கை தாண்டி மூங்கில்லே எவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு விவசாயிகளை நம்ம கண்டிப்பாக ஆதரிக்கணும். அவர் விவசாயி இல்லையான்னு தெரியல, ஆனால் எங்கேருந்தோ ஏதோ ஒரு விவசாயியால் உருவாக்கப்பட்ட ஒன்று இது. பார்க்கவே மாடர்னாக ஒரு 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 ஸ்டைலாக இருக்குது பாருங்கள். சைனாக்காரங்க தான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்டாக. பட் நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி நம்ம நிறைய யூஸ் பண்ணணும். இது மூலிமா எவ்வளோ இது ஒரு கூடை செய்யணும்னா பிளாஸ்டிக்கில் எவ்வளோ பொல்யூஷனுக்கு க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான விவசாயிகளை கண்டிப்பாக நம்ம ஆதரிக்கணும். இதை வந்து தக்காளி, வெங்காயம், காய்கறி போன்ற எந்த ஒரு பொருளையும் அதில் அழகாக போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது இரநூத்தி ஐம்பது ரூபா ரெண்டு. இது ஒர்த்தா இல்லையான்ட்டு சொல்லுங்கள்.